நடிச்சு நடிச்சு ஒரே டயர்டா இருக்குடி ஏய் என்னடா இப்படி செட் ஆகுது ஏய் தொடிகாத விட்டுரு ம் ம் நல்லா மாவே இருக்கு ஒரு நிமிஷம் மடிக்கிறது தவிர எல்லாத்தையும் ம் என்னடா ஆ அவ என் பொண்டாட்டியா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போறான் என்னடி பொண்டாட்டி கரெக்ட் தானே

இப்பவே இப்படி இப்படி இன்னும் என்னலாம் பாக்கணுமோ எனக்கு தெரியல பேசுறது தெரியாம ஒத்துக்கிட்டேன் நினைக்கிறேன் என்னடி சொன்னா இப்பதான் எனக்கு தெரியுது யூடியூப்ல இருக்கிற பசங்க எல்லாம் யாரும் கவனம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஆஹ் உன்ன அம்மா வீடு மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துடுறது சரிவா போலாம் இங்க என்ன பண்ற ஏ ராஜு நீ என்னடி பண்ற ராஜ நீ என் பொண்டாடி டி சும்மா யாரு யாரோட கம்பேர் பண்ண இல்ல உனக்கு புரியலடி எனக்கு என்ன அறியலா உனக்கு புரிய மாதிரியே சொல்ட்டா இப்படி புடிச்சிருக்கேன்ல இப்படி போது ஒரு ஃபீல் நீ எந்த எனக்கு மட்டுந்தான்னு அதையும் மாரி ஏதோ பண்ணும் இந்த ஃபீல் பார்க்குற எல்லா பொண்ணுங்க மேலேயும் வந்துடாதுண்ணா உண்மையாக அலோவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட மட்டுமே வர ஃபீல் அது அது உங்ககிட்ட மட்டும்தான் வரும் நிஜமா பெரிய என் கணவே நகராதே என் உறவே உன் கைகள் கோர்க்க வாட மேடே மொழி நுருவம் மகராமன் சென்று வரும் என் நாட்கள் De cara de la vestir a cura